பிறந்து விட்டோமே என்று நினைத்து ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை வாழ எண்ணாதே. இனியும் இன்னொரு முறை பிறக்கப் போவதில்லை என்று நினைத்து இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இன்று உன் முருகன் சிங்காரவேலன் உன்னோடு பேச வேண்டும் என்று ஏக்கம் கொண்டதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. என் பிள்ளையோடு சில விஷயங்களை இன்று எனக்கு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் இந்த சிங்காரவேலனோடு என் தங்கத்திற்கு விடுகின்ற பொழுது நான் இருந்து ஒரு சில விஷயங்களை உன் வாழ்க்கையில் நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க இயங்குகின்றேன். உன்னை சுற்றி நடக்கிறது இந்த வாழ்க்கை இந்த சிங்காரவேலனின் அருளால் உனக்கு நல்லபடியாகத்தான் இருக்கின்றதா என்பதனையெல்லாம் உனக்கு சொல்லிவிட நான் ஏங்குகின்றேன். என்னதான் நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவுதான் கொடுத்தாலும் ஏதோ ஓரிடத்தில் உன்னுடைய மனதில் உனக்கு முழுமையான மனநிறைவு என்பது கிடைக்கவில்லை. சிங்காரவேலனுக்கு இதை காணும் பொழுது என் தங்கத்தின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை தோன்றுகின்றதே, என் தங்கத்தின் முகத்தில் ஏதோ ஒரு வாட்டம் தெரிகின்றதே, அப்படியானால் அதை போக்கிவிட வேண்டும் அல்லவா என் தங்கமே. எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி, மற்றவர்களின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு ஏக்கம் வந்து விடுகின்றது. அவர்களைப் போல நமக்கு வாழ்க்கை இல்லையே, இவர்களைப் போல நாம் சந்தோஷமாக இருக்கவில்லையே என்பது உன்னுடைய ஏக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உண்மையில் சில விஷயங்களை நீ உண்மையில் இன்னமும் புரிந்து கொள்ளவில்லை. உன்னை போல ஒரு வாழ்க்கை இங்கு யாருக்கும் கிடைக்கவில்லை. அதாவது உன்னை போன்ற ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வேறு யாருக்கும் இங்கு கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. என்ன முருகா சொல்கின்றாய்? நானே தினமும் அடிபட்டு மிதிப்பட்டு இதுவெல்லாம் ஒரு வாழ்க்கையா என நினைத்து நொந்து போய் இருக்கின்ற இந்த நேரத்தில் இப்படி ஒரு வார்த்தையை நீ என்னை பார்த்து சொல்லலாமா என்று என் தங்கம் நீ கேட்கலாம். என் தங்கமே, நீ சொல்வது எல்லாம் சரிதான். ஆனால் உன்னை விட அதிகமான கஷ்டத்தில் நீ யாரை பார்த்து ஏங்குகின்றாய் அவர்கள் இருக்கின்றார்கள் என்றுதான் உன் முருகன் சொல்கின்றேன். தன்னுடைய பிரச்சனைகளை வெளிக்காட்டாமல் இருக்கின்றார்கள் என்றுதான் நான் சொல்கின்றேன். வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் என்று இங்கு யாரும் கிடையாது. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் இது நமக்கான வாழ்க்கை.
நமக்கு ஒரு முறை கிடைக்கும் என்ற வாழ்க்கை என்பதனை புரிந்து கொண்ட அவர்கள் அந்த கஷ்டங்களை எல்லாம் ஒரு மூலையில் போட்டுவிட்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நினைக்கின்றார்கள். அதனால்தான் அத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் அவர்கள் சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சிரிப்பிற்கு அர்த்தம் உனக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் முருகன் எனக்கு தெரியும் அல்லவா? என் தங்கத்தின் எதனால் சிரிக்கின்றார்கள்? இவர்களின் மனதிற்குள் எத்தனை வேதனைகள் இருக்கின்றது? இவர்கள் இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் பயணிக்கின்றார்கள்? எதை அடைய நினைத்து தோல்வியுற்றார்கள் என்பது எனக்கு தெரியும் அல்லவா? அதனால்தான் முருகன் உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்கின்றேன், உண்மையில் எப்பொழுதுமே தன்னை தானே தன் மீது நம்பிக்கை வைத்து இந்த உலகத்தில் தான் சந்தோஷமாக இருக்கின்றேன் என்பதனை நம்ப வேண்டும் என்று. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டது என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எதையுமே யோசிக்கின்ற திறமையை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. என்ன விஷயமாக இருந்தாலும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவினையும் எடுக்காமல் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து ஒரு சரியான முடிவினை எடுக்கக்கூடிய மன வலிமையை உனக்கு கொடுத்திருக்கின்றது. முருகனை காணும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் பல நல்ல மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் இந்த உலகத்தில் நடந்திருந்தாலும், எவ்வளவுதான் உனக்கு கஷ்டங்கள் வந்திருந்தாலும், இதையெல்லாம் கடந்ததொரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் செய்கின்றது. உன்னை சுற்றி பல நன்மைகளை உனக்கு தருவதற்கு இந்த வாழ்க்கை தயாராகிவிட்டது. அத்தனையையும் கடந்து நாம் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடத்தான் வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு இருக்கின்றேன், உனக்காக இருக்கின்றேன் என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் முருகன் சிங்காரவேலன் நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கவலைகளும் தேவையில்லை. இந்த சிங்காரவேலன் நான் உன்னோடு பயணிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை எதை பற்றியும் உனக்கு துன்பங்களை கொடுத்து விடவில்லை. அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் இனி உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ இருக்கும் பட்சத்தில் இனி எல்லாமுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எல்லா விஷயங்களும் உன்னை சந்தோஷப்படுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனையையும் மாற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கென இருக்கின்ற இந்த உண்மைகளை தெரிந்து கொள்ளாமல் நீயோ மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்கின்றாய். ஆனால் உன் முருகன் நானே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நினைத்து ஏக்கம் கொள்கின்றேன். எப்படியேனும் இந்த குழந்தையின் வாழ்க்கையை சரி செய்து விட வேண்டுமே, இந்த குழந்தை எதற்காக இத்தனை கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றது என்று இந்த சிங்காரவேலனுக்கு அத்தனை வருத்தமும் கூட. இந்த வெள்ளிக்கிழமையின் விடியலில் நான் உன்னை தேடி வந்துவிட்டேன். இந்த வெள்ளிக்கிழமையின் விடியல் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை நடத்தி கொடுக்கும். அப்படியான அதற்கு ஏற்றது போல நீயும் இருக்க வேண்டும். அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனது தெளிவாக இருக்க வேண்டும். என்ன நினைக்கிறது, ஏது நினைக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இங்கு கவலை இல்லை. எதுவாக இருந்தாலும் அதுவெல்லாம் உனக்கானதுதான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் எல்லா விஷயங்களையும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் நாம் மாற்றிவிடலாம். இனி எல்லா விஷயங்களும் நீ நிச்சயமாக நினைத்த மாத்திரத்தில் உன் வசமாக்கி விடலாம். எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் காரணம். எல்லாவற்றிற்கும் நீ யோசிக்கின்ற விஷயங்கள் தான் காரணம். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி வைத்துவிட்டது என்பதனை நீ மறந்து விடாதே. என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கின்றதே என்று சொல்லி புலம்புகின்றேன் என்ற நீ இந்த வாழ்க்கை இப்படியானதற்கு என்ன காரணம் என்று ஒரு முறை நீ யோசித்துப் பார். என்றோ உனக்கு தெளிவு கிடைத்திருக்கும் என்று உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்திருக்கும். உனக்கே உனக்கானதாக கொடுத்திருக்கும். மன மகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் உனக்கு எப்பொழுதுமே பேரதிசயங்கள் நடந்தே தீரும். மன நிறைவான ஒரு வாழ்க்கையை என் தங்கம் நீ எப்பொழுதும் வாழத்தான் வேண்டும். அதற்கு இந்த சிங்காரவேலன் உடன் இருந்து உனக்கு பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ மறந்து விடாதே. முருகனின் அருளை எவ்வளவு சுலபமாகவெல்லாம் யாராலும் பெற்றுவிட முடியாது. ஆனால் நான் உன்னை தேடி வருகின்றேன். தினம் தினம் என் தங்கத்தை தேடி இந்த சிங்காரவேலன் ஓடோடி வருகின்றேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான காரணத்தை என் தங்கம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஒவ்வொரு நொடியும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட நொடி என்பதனை நீ மறந்து விடாமல் உன்னோடு இருக்கின்ற இந்த சிங்காரவேலனை மனதார உன் வாழ்க்கையில் நீ ஏற்றுக்கொண்டாயானால் ஒவ்வொரு நொடியும் உனக்கு வெற்றியின் நொடிகள்தான். சிங்காரவேலனுக்கு அரோகரா.